கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். உங்க அப்பா அம்மா, உங்க தாத்தா பாட்டியை விட நீங்க தான் கோடீஸ்வரமாக எல்லா வகையிலும் கர்த்தர் உங்களை உயர்த்துகிறார். கர்த்தர் ஆதியாகமம் உபாகமம் சாரி உபாகமம் முப்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல பாருங்க. உங்கள் பிதாக்கள் சுதந்தரித்த தேசத்தை சுதந்தரிக்கும்படி உன் தேவனாகிய கர்த்தர் அதில் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து, இந்த வார்த்தை புரிஞ்சுடுங்க, உங்களுக்கு நன்மை செய்கிற கர்த்தர் உங்கள் பிதாக்களை பார்க்கிலும் உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி உங்க உங்க சந்ததிகளை இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே உங்களை கர்த்தர் பெருக பண்ணுகிறார் அவங்க எல்லாரையும் விட. அது எப்படி? கர்த்தருடைய திட்டம் அது. நீ கர்த்தரையே சார்ந்து இருப்பார். இதுல மூணாவது வசனத்துல சொல்லுவார், சிறையிருப்பை திருப்பி உனக்கு இரங்கி உன் சிதறை அந்த எல்லா தேசத்திலும் திரும்பி சேர்த்துக் கொள்ளுவேன். உங்க சிறையிருப்பு மாறுகிறது. வருமானம் இல்லாத ஒரு சூழல் சிறையிருப்பு, சரீரத்துல பலவீனம் சிறையிருப்பு, பிள்ளைகளுடைய செட்டில்மெண்ட் ஒன்றும் ஆகல, பிள்ளைகளுடைய படிப்புல ஒரு தோல்வி, அது சிறையிருப்பு, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கட்டி கொடுத்துட்டோம் புத்திரபாக்கியம் இல்ல, சிறையிருப்பு. நான் சொல்றேன், இப்படி உங்க பார்வையில சிறையிருப்பாய் தோன்றுகிறதை இன்று கர்த்தர் மாற்றுகிறார். இந்த நாள்ல இருந்து உங்க பக்கம் அது ஒரு ஜாக்பாட்டு தான் அடிக்க போகுது. நிச்சயமா சொல்றேன், உங்க கண்கள் காண நிறைய பெற்றோர் கேட்பீங்க, நீங்க உங்களை உங்க பிள்ளைகளை கர்த்தருடைய பாதையில வளர்த்திருப்பீங்க, வேத வசனத்தை சொல்லி கொடுத்து வளர்த்திருப்பீங்க. உங்களை விட உங்க பிள்ளைகள் இந்த பூமியில சீமானாயிருப்பாங்க, பலத்திருப்பாங்க. அதை விட என்ன வேணும்? நம்ம எல்லா பிள்ளைகளுக்கும் வாழுகிறோம். பிள்ளைகளை படிக்கணும், பிள்ளைகள் இப்படி இருக்கணும். நான் சொல்றேன், இந்த பூமியிலே உங்களுக்கு நன்மை செய்கிற கர்த்தர், இதுவரை தீமையை பார்த்திருப்பீங்க, இனி எல்லாம் நன்மையே. சர்ச்சில் ப்ராப்ளமா அது மாற்றிடும், கர்த்தர் மாற்றுவார். எல்லாரும் உங்க பக்கம் வருவாங்க, உங்க பகைக்கிறவங்க எல்லாம் உங்க காலடியில வருவாங்க. ஏசாயா அதை சொல்லுவார், உங்களை எதிர்த்து நிற்கிறவங்க எல்லாம் உங்க பக்கமாய் வருவாங்க. கட்டாயம் சொல்றேன், உங்க சந்ததிகள் இந்த பூமியில உங்களை விட, உங்க அப்பா அம்மாவை விட, இதை சுற்றி இருக்கிற ஜனங்களை விட இந்த பூமியில பலத்திருப்பாங்க, உயர்ந்திருப்பாங்க. எங்க நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை சொல்லியிருக்கீங்க. உன் சிறையிருப்பை மாற்றுவேன், உனக்கு இறங்குவேன், உனக்கா இறங்கி உன் கடன் எல்லாம் நீக்கி, உன் வறுமையை நீக்கி, உன் பஞ்சத்தை நீக்கி, உனக்கு சரீர சுகவீனத்தை எடுத்து உனக்கு சுகத்தை கொடுத்து, சந்தோஷம், மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி எல்லாம் கொடுத்து, உன் பிள்ளைகள் எல்லாம் அந்த பூமியில உங்களை விட, உங்க முற்பிதாக்களை விட பலத்திருக்க செய்வேன். அவன் வம்சம் பூமியில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவங்க வீட்டுல இருக்கும். அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.